Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக பயனினை கொடுக்கக்கூடிய நிறைய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆண்கள் ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான மருத்துவ தகவல்களும் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய திருமணம் ஆகப்போகிற ஆண்களும், திருமணத்திற்கு தயாராகி இன்னும் கொஞ்ச நாளில் திருமணம் அப்படிங்கிற ஆண்களும், திருமண பந்தத்தில் இப்பொழுதுதான் சென்றிருக்கிறோம், எங்களுக்கு சரியான ஒரு கைடு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் நம்மளுடைய சேனல் கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல நோ டவுட். அதில் பார்க்கும்போது சில ஆண்கள் கேட்கக்கூடிய பெரும்பான்மையான கேள்விகளில் இப்போ நான் சொல்கிற இந்த கேள்வி முதன்மையாக இருக்குது. என்னன்னா, ஆண்களினுடைய உறுப்பின் நீளத்தை பற்றியதான சந்தேகங்களும் குறைகளும் நிறைய பேருக்கு இருக்கு. சந்தேகம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஒரு ஆணினுடைய உறுப்பின் நீளம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. எந்த அளவுகள்ல இருந்தா ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு டவுட்டு இருக்கு. அதே நேரத்தில் அந்த உறுப்புக்கும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா அப்படிங்கிற டவுட்டும் இருக்கு. முதல்ல ஒரு ஆணினுடைய உறுப்பு எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, சாதாரண ஸ்கின்னு, கொஞ்சம் அந்த அந்த இரத்த குழாய்கள், டியூப் சொல்ல பிளட் டியூப்ஸு, திசுக்கள், இதெல்லாம் வச்சு தான் அது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. நம்மளோட உடம்புல ரெண்டே ரெண்டு உறுப்புக்கு மட்டும்தான் அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஒன்று ஆணினுடைய மர்ம உறுப்பு, ரெண்டாவது உங்களோட கருவிழி பாப்பா. இந்த ரெண்டு உறுப்புக்கு மட்டும்தான் சமயத்துக்கு ஏற்பவும் சூழ்நிலைக்கு ஏற்பவும் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. நீங்கள் ரொம்ப பதட்டமாக டென்ஷனாக இருக்கும்போது பாருங்கள், கருவிழி நல்லா விரிஞ்சிருக்கும். ரிலாக்ஸாக இருக்கும்போது கருவிழி சின்னதாக இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு உணர்வுகள் அதிகமாகும் போது உங்களோட உறுப்பு எழுச்சி பெறும், உணர்வுகள் மட்டுப்படும் போது அந்த உறுப்பு சின்னதாகும்.
அதனால் உறுப்பினுடைய சைஸ் நீளமாகப்பட்டது சூழ்நிலைக்கு ஏற்பவும் அதே நேரத்தில் சில கிளைமேட்டுக்கு ஏற்பவும் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. நல்ல வெயில் அடிக்கும்போது, சுள்ளுன்னு வெயில் அடிக்கும்போது, நல்லா வெய்ய காலங்களில் பார்த்தீங்கன்னா உறுப்பு வந்து நல்ல நீளமாகவே இருக்கும். நல்ல ஒரு குளிராக இருக்குது, அதே நேரத்தில் நல்ல ஒரு சில் கிளைமேட்டாக இருக்குது அப்படிங்கும்போது உறுப்பு எப்படி இருக்கும்? சின்னதாக தான் இருக்கும். இந்த மாதிரி கிளைமேட்டை பொறுத்தும் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. இதில் பார்த்தீங்கன்னா உறுப்பின் நீளம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்ற ஒரு ஸ்டடியில் 3 இன்ச் அல்லது 3 இன்ச்சுக்கு மேலே ஒருவரினுடைய, அதாவது ஒரு ஆணினுடைய உறுப்பின் நீளம் இருந்தாலே போதுமானது. அது ஆரோக்கியமான திருப்திகரமான இல்லறத்திற்கு போதுமான அளவு அப்படின்னு ஸ்டடி சொல்லுது. நீங்கள் இப்போ இதை கேட்ட உடனே ஆச்சரியப்படுவீங்க, என்னங்க இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க, 3 இன்ச் அல்லது அதுக்கு மேலேன்னு சொல்கிறீங்களே, இந்த ஒரு சின்ன அளவு போதுமா அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு விஷயம் அது பெருசாக இருக்கிறதுனால ஒரு யூஸும் கிடையாது. ஒரு அளவுக்கு மேலே அது பெருசாக இருக்குங்கிறதுனால அதனால் நீங்கள் எந்த பயனும் அடைய போகிறது இல்லை. அதே மாதிரி பெருசாக இருக்கிறது கூட சில சமயங்களில் சில பேருக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் வண்ணமாக இருக்கும். இப்படி உறுப்பு வந்து ஏன் அவ்வளவு சின்னதே போதும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச் அளவுக்குத்தான் உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கு. 2 இன்ச் வரைக்கும்தான் உணர்வு நரம்புகள் இருக்கு. அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அதுக்கு மேலே ஃபுல் எம்டி. அதை நான் அழகாக சொல்லுவேன். ஒரு சின்ன ஒரு கதைப்படி, பாட்டியோட சுருக்கு பைய ஞாபகம் வச்சுக்கோங்க. சுருக்கு பையில மேலே கயிறு போட்டிருப்போம், நாட் போட்டிருப்போம். அந்த நாட்டு தான் பார்த்தீங்கன்னா நரம்புகள், அதுக்கு கீழே எம்டி. அதனால் உறுப்பினுடைய முதல் 2 இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை தூண்டினீங்கன்னாவே போதும். ஒரு பெண்ணுக்கு அந்த 2 இன்ச்சை நீங்கள் தூண்டி விட்டீங்கன்னாவே போதும். அப்படி பார்க்கும்போது ஒரு 3 இன்ச்சில் இருந்து அதுக்கு மேலே இருந்தாலே போதும். நான் சொல்றது எழுச்சி நிலையில. சுருங்கிய நிலையிலையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சுருங்கிய நிலையில இன்னும் சின்னதாக தான் இருக்கும். சுண்டு விரலுக்கு கம்மியாக தான் சில பேருக்குலாம் இருக்கும் சுருங்கிய நிலையில. அப்போ அதை பார்த்துட்டு என்னங்க இப்படி சின்னதாயிடுச்சுன்னு கேட்க முடியாது. சுருங்கிய நிலையில இருக்கிற உறுப்பு எழுச்சி அடைஞ்சிச்சுன்னா 2, 3, சில பேருக்கு 4 மடங்கு அளவுக்கு கூட பெரிதாகும். இப்போ ஒரு 3 இன்ச் இருக்கு அப்படின்னு சொன்னா எழுச்சி நிலையில சில பேருக்கு அது 7 இன்ச் அளவுக்கு கூட மாறும்.
ஆனால் நீங்கள் அதை வச்சு கண்டிப்பாலும் கம்பேர் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உறுப்பின் நீளத்தை பெரிதாக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் அடுத்து வரும், பின்னாடியே அந்த சந்தேகம் வரும். உறுப்பின் நீளத்தை பெரிதாக்க முடியாது, முடியவே முடியாது. இப்போ நீங்கள் உறுப்பு நீளத்தை பெரிதாக்கலான்னு சொல்றீங்க, அது என்னங்க அப்படின்னு கேட்டால், இயற்கையாக உங்களுக்கு இருக்க வேண்டிய அளவு, இப்போ உங்களுக்கு இவ்வளோதான் இருக்குன்னு இருக்கு, சில காரணங்களால் அது சரியாக எழுச்சி ஆகாமல் உறுப்பு சின்னதாக இருக்க மாதிரி தோற்றத்தை ஏற்படுத்தும். அதை சரி செஞ்சு உங்களுக்கு இயற்கையாக இருக்கிற உறுப்பின் நீளத்தை கொண்டு வரலாம். அதை தான் செய்ய முடியுமே தவிர உறுப்பை இப்போ உங்களோட உடம்புக்கு ஒரு 5 இன்ச்சு தான் இருக்குன்னா அது 5 இன்ச்சு தான். நீங்கள் வந்து சரியாகவும் ரத்த ஓட்டம் இருக்குது. சில விதமான விஷயங்கள்லாம் சொல்லுவோம். அதாவது உறுப்புகளில் தளர்வு இருந்தாலோ நரம்புகளில் தொய்வு இருந்தாலோ கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அது சின்னதாக தோற்றம் அளிக்கும், அது பெருசாக தான் இருக்கும். பட் நீங்கள் சில விஷயங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்குரிய மசாஜஸ், ஆயில்ஸ் இதெல்லாம் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு பெரிதாகும். இந்த விஷயம் தெரியாமல் இருக்கும்போது அது தளர்வாக இருக்கும்போது சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் உங்களோட உடம்புக்கு தேவையான அளவு எவ்வளோ இருக்கணுமோ அந்த அளவை இயற்கையாக கொண்டு வர வைக்கலாம். அதுக்கு மீறி பெரிது பண்ண முடியுமானா ஒரே ஒரு சிகிச்சையால் மட்டும்தான் பெரிது பண்ண முடியும். என்னன்னா அறுவை சிகிச்சை. அறுவை சிகிச்சை இன்றி பெரிது பண்ண முடியாது. சில சில டெஸ்டோஸ்ட்ரான் பூஸ்ட் பண்ணுற மாத்திரைகளை டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க ஒன்று. ரெண்டாவது சில பயிற்சிகள் சொல்கிறாங்க, எக்ஸசைஸ், இது இழுத்தல் பயிற்சின்னு சொல்லுவோம். சில பம்புகள் வச்சு சில டிவைசஸ் வச்சு இழுத்தல் பயிற்சியும் பண்ணுறாங்க. ரிசல்ட் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சயின்டிஃபிக்காக ரிசல்ட் இல்லை, அறிவியல் பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்ட ஆதாரங்கள் இல்லை. பட் சில பேருக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரிசல்ட் கிடைச்சிருக்கு. 1 இன்ச்சிலிருந்து 2 இன்ச் அளவுக்கு பெரிதாயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒரு வருஷம் யூஸ் பண்ணணும், டெய்லி 4 ஹவர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய அசௌகரியம் தானே. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா 3/4 இன்ச்சிலிருந்து 1 to 1.5 inch அளவுக்கு பெருசாகும். ஸோ அந்த அளவுக்கு பெருசாகுதுங்கிறதுக்கு நீங்கள் 1 இயர் மெனக்கட்டணும். ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு மெனக்கட்டி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிதான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். அதாவது ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். அதுக்கு நான் என்ன சொல்கிறேன், இயற்கையாக உங்களுடைய உறுப்பில் இருக்கிற நரம்புகளின் தளர்வுகளை நீக்குங்க, இரத்த ஓட்டத்தை நல்லா பூஸ்ட் பண்ணுங்க, இயற்கையாகவே பெரிதாக இருக்குமே அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு என்னென்னலாம் செய்யலாம்ங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.
மொதல் விஷயம், நம்மக்கிட்ட வந்து இது மாதிரி உறுப்பு சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணி யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் சொல்கிற முதல் அட்வைஸ் என்னென்னா, உடல் எடை குறையுங்கள். இதை தான் நான் அவங்களுக்கு சொல்கிற அட்வைஸ். பாடி வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுங்க. எப்படிங்க நாங்கள் சரியான எடையில இருக்கிறனான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, நீங்கள் எவ்வளவு ஹைட் இருக்கீங்களோ அதை சென்டிமீட்டரில் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அதில் இருந்து -100. இப்போ நீங்கள் ஒரு 150 சென்டிமீட்டர் ஹைட்டில் இருக்கீங்கன்னா -100. ஸோ 50 kg, 50 kilo நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாலும் நீங்கள் சரியான எடையில இருக்கீங்க. இப்போ ஒரு 70 கிலோ இருக்கீங்கன்னு வைங்க, 20 கிலோ அதிகமாகும். நம்ம உடம்புல முதல்ல ஃபேட் ஸ்டோரேஜ் ஆகிற இடம் எதுன்னா அடிவயிற்று தசை. அங்கே தான் கொழுப்பு அதிகமாக சேரும். ஏன்னா உடலில் கொழுப்பு சேரத்துக்கான வெற்றிடம்ங்கிறது ரொம்ப குறைவு, சரிங்களா? ஃபஸ்ட்டு சேர்ற பகுதி அந்த அடிவயிறு தான். ஏன்னா அங்கே தான் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு டியூப் நிறைய இருக்குது. காற்றடிக்கிற அந்த காற்று அடிக்கிறோம்னா டியூப்பு, அதை ஞாபகம் வச்சுவாங்க. அங்கே தான் டியூப் இருக்குது. ஸோ அங்கே தான் போய் முதல்ல உக்காரும். பல பேர் பாருங்க, கையை குறைச்சிட்டேன், காலை குறைச்சிட்டேன், செஸ்ட்டை குறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அடி வயிற்றை மட்டும் குறைக்கவே முடியலன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, அடி வயிற்று தசை முதல்ல சேர்ற இடம் அங்கே தான் கொழுப்பு. அதே மாதிரி சேர மாட்டேன்னு, அதாவது போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற இடமும் அதுதான். அதனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அடிவயிற்று தசையை குறைக்கணும். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இதன் மூலமாக. இன்கேஸ் உங்களுக்கு தொப்பை அதிகமாக இருந்து உடல் வெயிட் அதிகமாக இருந்ததுன்னா, அடிவயிற்று தசை அதிகமாக போட்டுச்சுன்னா உறுப்புக்கு மேலே இருக்கிற தசை ரொம்ப அதிகமாக தோற்றமளிக்கும். ஸோ அந்த தசையே உறுப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 இன்ச் அளவுக்கு கவர் பண்ணிக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு 5 இன்ச்சு இருக்குன்னா இது கவர் பண்ணிச்சுன்னா 3 இன்ச் அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அவ்வளோ கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்? எழுச்சி பெற்றாலும் சின்னதாக தான் இருக்கும், பார்வைக்கும் சின்னதாக தான் இருக்கும். அதனால் உடல் எடையை நீங்கள் குறைங்க, குறிப்பாக அடிவயிற்று தசையை குறைங்க. அப்படி குறைச்சிங்கன்னா நல்ல முறையில் நல்லா பெரிதான தோற்றத்தோட உங்களுக்கு எழுச்சியான உறுப்பு கிடைக்கும். அதனால் உடல் வெயிட் குறைக்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட மர்ம உறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய ரோமங்களை நீக்குவது. சில பேர் இந்த முடியவே நீக்க மாட்டாங்க, அப்படியே இருக்கும், காடு மாதிரி இருக்கும்.
இந்த முடி அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, வேர்வைகள் அங்கே ஸ்டோரேஜ் ஆகிட்டு ஸ்மெல் வர வாய்ப்புண்டு. இதன் மூலமாக இன்ஃபெக்ஷன்ஸ் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த முடி வந்து உறுப்பில் ஒரு 3/4 இன்ச்சில் இருந்து 1 இன்ச், சில நேரங்களில் 2 இன்ச் அளவுக்கு கூட கவர் பண்ணிக்கும். அப்படி கவர் பண்ணிச்சுன்னா உறுப்பு எழுச்சி பெறும்போது அதை நீங்கள் பார்க்கும்போது சின்னதாக இருக்க மாதிரியான தோற்றத்தை எதிரில் இருக்கிறவங்களுக்கு காட்சிப்படுத்தும். அதனால் முடிகளை நீக்கிக் கொள்ளுங்கள், ரோமங்களை நீக்கிக் கொள்ளுங்கள். சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் நல்ல ஒரு உறுப்பினுடைய மெயின்டெனன்ஸ்க்கும் இந்த ஒரு முடிகளை நீக்குவதுங்கிறது மிக முக்கியமானது ஒன்று. அடுத்த விஷயம் என்னன்னா, இது ரெண்டாச்சா. அடுத்த விஷயம் உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்பவே முக்கியம். சில பேர் எனக்கு சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குங்கிற மைண்ட்லேயே இருந்தாங்கன்னா சரியாக எங்களுக்கு எழுச்சி அடையாது. எழுச்சி அடைஞ்சாதானே அங்கே பெரிதாகும். ஏன்னா உறுப்பினோட தன்மையே என்ன, சாதாரண நிலையில சின்னதாக இருக்கும், எழுச்சி நிலையில தான் பெருசாகும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குது இந்த மைண்ட் செட்லையே இருந்தீங்கன்னா எழுச்சி அடையாது, ரத்த ஓட்டம் நல்லா பாஸ் ஆகாது. இதனால் சரியான அளவில் உங்களுக்கு உறுப்பு இருந்தால் கூட சின்னதாக தான் தோற்றம் அடிக்கும், எழுச்சி அடையாதனால. ஸோ நீங்கள் அதை சரி செய்யணும்னா முதல்ல உங்களை கான்ஃபிடென்ட் பண்ணிக்கணும். அது எப்படின்னா, பெரும்பான்மையானவர்கள் அவங்களோட உறுப்பை தானே தங்களுடைய கண்ணால் பார்த்துட்டு அதனுடைய அளவை பற்றின வருத்தத்தில் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த உறுப்பை கண்ணாடியில் பாருங்க. மேலே இருந்து கீழே குனிஞ்சு பார்க்கறதுனால எந்த ஒரு பொருளுமே சின்ன தோற்றத்தில் தான் உங்களுக்கு காட்சியாகும். உதாரணத்துக்கு ஒரு பால் இருக்குது, அந்த பாலை தரையில் வச்சு நீங்கள் நின்றுட்டு மேலேருந்து கீழே அந்த பாலை பாருங்கள், சின்னதாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதே அந்த பாலை கண்ணுக்கிட்ட வச்சு பாருங்கள், பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இதே தான் இங்கேயும் கண்ணை வந்து மேலேருந்து கீழே தலையை குனிஞ்சு பார்க்கறத விட கண்ணாடியில் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய உறுப்பு எந்த அளவில் இருக்குது, எதிரில் இருக்கிறவங்களுக்கு அது எப்படி தோற்றம் அளிக்கும், அதாவது உங்களோட பார்ட்னருக்கு எப்படி தோற்றம் அளிக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. பல பேர் கண்ணாடியில் அவங்களோட உறுப்பை பார்த்துட்டு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் நான் சின்னதாக இருக்குன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், கண்ணாடியில் பார்க்கும்போது நல்லா நல்லா ஒரு பெரிதாக நல்லா இருக்குங்க, so I am okay, I am perfect, எனக்கு நல்லா இருக்குங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டு வருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கான்ஃபிடென்ட்டே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இன்னும் ஒரு பூஸ்ட்டை கொடுக்கும். உங்கள் கான்ஃபிடென்ட்டே டெஸ்டோஸ்டரான் லெவல் அதிகரிக்கும். அதனால் நல்ல எழுச்சி கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடியில் உங்களோட உறுப்பை பாருங்கள். ஓகேவா? இது முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறுப்பை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி வேலை கொடுக்காதீங்க. அதாவது இந்த கைப்பழக்கம் அப்படிங்கிற விஷயத்த ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இதை செஞ்சுட்டே இருக்கும்போது என்னென்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உறுப்பு தொய்வடைஞ்சிரும், ரொம்ப சோர்வடைஞ்சிரும். பட் பயப்பட தேவையில்லை. ஒரு 10 நாள் பண்ணாமல் விட்டிங்கன்னா பழைய மாதிரி உறுப்பு ஃப்ரெஷ் ஆகிடும், நல்லா ஆக்டிவ் ஆகிடும், புத்துணர்ச்சி ஆகிடும், பெருசாகிடும். இது என்னென்னா, இப்போ ஒரு தண்ணி மோட்டர் இருக்குது. இந்த மோட்ரு வந்து தொடர்ச்சியாக வேலை பண்ணிக்கிட்டே இருக்குன்னு வைங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே சூடாகி ஆஃப் ஆகிடும். ஸோ என்ன பண்ணுவாங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் ரெஸ்ட் விடுப்பா ஓடுமாங்க. So 1 hour 2 hour rest விட்டிங்கன்னா மறுபடியும் தண்ணி எடுக்கும்போது நல்லா மோட்ரு வேலை செய்யும். அது மாதிரி உங்களோட உறுப்பு வந்து டெய்லி ஒரு அதாவது WHO report படி டெய்லி 1 டைம் இந்த ஹேண்ட் ஜாப் ஆண்கள் செய்கிறதுங்கிறது it's normal. இன்னும் சொல்ல போனால் it's good அப்படின்னு சொல்கிறாங்க. மென்டலுக்கும், அதாவது மென்டல் ஹெல்த்துக்கும், நம்மளோட பாடியோடைய அந்த ஒரு ஆக்டிவ்னஸ்க்கும், நல்ல தூக்கத்துக்கும் டெய்லி ஒன்ஸ் ஹேண்ட் ஜாப் ஆண்கள் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் என்ன சொல்லுவேன்னா, வீக்லி 2 டைம் 3 டைம் இதுவே போதும். டெய்லி பண்ணும்போது திரும்ப திரும்ப பண்ணணும்னு ஒரு எண்ணம் தோன்றும். இது என்ன பண்ணணும்னா உங்களோட அன்றாட வேலையும் பாதிக்கும். ரெண்டாவது, உறுப்பு தொடர்ச்சியாக வேலையை செய்யும்போது உறுப்பில் ஒரு சின்ன ஒரு தொய்வு ஏற்படும். பட் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஹேண்ட் ஜாப் it's totally நேச்சுரல்னு சொல்லுவேன், இயற்கையானது தான். பல பேர் சொல்லுவாங்க, இந்த தொடர்ச்சியாக நம்ம பண்ணனோம்னா நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகிடும், குழந்தை பிறக்காது, சீக்கிரமாக முடி கொட்டும், கருவளையம் வரும் அப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. பட் அது அப்படி கிடையவே கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எப்பயுமே நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ புதிதாக திருமணமானவங்களுக்குலாம் நம்ம சொல்லுவோம், கொஞ்ச நாளைக்கு அந்த ஹேண்ட் ஜாப் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்கம்மோ. ஏன்னா அப்படி அவாய்ட் பண்ணாமல் பண்ணும்போது தான் அதனுடைய அந்த ஒரு திரவம் பம்ப் பண்ணி வேகமாக போகிற வேகமும் அதிகரிக்கும், நல்ல உயிரணுக்கள் முனைப்போட கருமுட்டையை நீந்தி செல்லும், உறுப்பும் தளர்வாகாமல் நல்லா ஆக்டிவாக விறப்பாக நிற்கும். ஸோ அதனால் அந்த ஒரு ரொம்ப ரெகுலராக டெய்லி 2-3 டைம் பண்ணுறாங்கும் போது அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உறுப்போட தளர்வு நீங்கி நல்ல முறையில் ஆக்டிவாக இருக்கும். இது நான் சொல்லுவேன். அடுத்தது, சில எண்ணெய்களை மேல் பூச்சாக அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் பண்ணுறதுனாலையும் உறுப்பு நல்ல முறையில் ஒரு ஒரு தொய்வு நீங்கி தளர்வு நீங்கி ஒரு ஒரு நல்ல ஒரு எழுச்சியாக தோற்றமளிக்கும். பட் அந்த எண்ணெய் பூசுறதுனால எலுமிச்சம்பழம் பூசணிக்காலாம் ஆகாது, சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ அளவு இருக்கோ அது இயற்கையாக உங்களுக்கு அந்த தளர்வுனால சின்னதாக இருக்கும். ஸோ அந்த தளர்வை நீக்கிறதுக்கு தான் இந்த எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து கருஞ்சீரக எண்ணெய்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது இன்னொரு எண்ணெய் நான் எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன். சுத்தமான தேங்காய் எண்ணெயில், அதாவது இந்த தேங்காய் பால்லேருந்து கிடைக்கிற தேங்காய் எண்ணெய், விர்ஜின் கோகோனட் ஆயில்னு சொல்லுவோம். இந்த தேங்காய் எண்ணெயில் நாம் வந்து மல்லிகை பூக்களை ஒரு 10 மல்லிகை பூவை போட்டு மிதமான சூட்டில் நல்லா காய்ச்சி எடுத்துட்டு அந்த எண்ணெயை ஆற வச்சுட்டு அதை ஒரு 4-5 சொட்டு உங்களுடைய உறுப்பில் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணீரில் வாஷ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். Very simple, very simple. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதுமானதாக இருக்கும். சரிங்களா? அல்லது கருஞ்சீரக எண்ணெய், இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். விலையும் ரொம்ப குறைச்சல் தான். நல்ல ஒரு ஆக்டிவாக கொஞ்சோண்டு கருஞ்சீரக எண்ணெயை உறுப்பில் போட்டுட்டு நல்லா ஒரு 10-15 நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெந்நீரில் வாஷ் பண்ணிக்கோங்க. உறுப்பு வந்து நல்ல முறையில் எழுச்சி பெறும். உறுப்பில் போகக்கூடிய நரம்புகளினுடைய தளர்வுகள் நீங்கும், ரத்த ஓட்டம் நல்லா சீராகும். இது மூலமாகவும் நல்ல ஒரு எழுச்சி மிகுந்த உறுப்பை நீங்கள் பெறலாம். இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மல்லிகை பூ எண்ணெய், அதாவது நீங்களே தயார் பண்ணுவோம். தேங்காய் எண்ணெயில் மல்லிகைப்பூ போட்டு காய்ச்சி எடுத்து, அடுத்து கருஞ்சீரக எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயும் அப்ளை பண்ணனால நல்ல ஒரு தொய்வு நீங்கி ஒரு புத்துணர்ச்சி கிடச்சி உறுப்பு நல்லா பெருசாகும். நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னது தான், இதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது உங்களுடைய விருப்பம். ஏன்னா 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும், இட்ஸ் நார்மல்னு சொல்லிட்டேன். அதுக்கு மேலே இருக்கிறதும் தடிமனாக இருக்கிறதும் பருமனாக இருக்கிறதும் கவர்ச்சிக்கு மட்டும்தான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மீறி அது போகுதுன்னா அது கவர்ச்சி ஆகிடுது. அது உங்களுக்கு வேணுமா வேணாமா, அவசியமா அவசியம் இல்லையாங்கிறது உங்களோட கையில். ஆனால் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், எப்பயுமே எலுமிச்சம்பழத்தை ஆரஞ்சு பழமாக்க முடியும், பட் எலுமிச்சம்பழத்தை பூசணி ஆக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி. அதனால் இதை வந்து இதனோட உண்மையை நான் சொல்லிட்டேன். பெரிது பண்ண முடியாது, பட் உறுப்பினோட தளர்வை நீக்க முடியும்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ ஏமாறாதீங்க. இதில் பல விஷயம் இருக்குது, புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.